இவரு போடுற கும்பிடு சாதாரண கும்பிடு மாதிரி தெரியலையே, அந்த நவாப்பழ விஷயத்தை நினைச்சு குசும்புத்தனமா கும்பிடு போடுறது மாதிரில இருக்கே, ஒருவேளை அந்த விஷயத்த மைக்கில் இவர் சொல்லிவிடுவாரோ. நாட்டாமைக்கு கைகாலெல்லாம் உதறல் எடுத்துருச்சு. பாகவதர் கச்சேரிய ஆரம்பிச்சு நாட்டாமைய பார்த்து பாட ஆரம்பிச்சாரு. இப்படி நாலஞ்சு தடவை நான் இழுத்தார்ல, அது வரைக்கும் கச்சேரியே கேட்காத நாட்டாம நினைச்சுக்கிட்டாரு, என்ன இவரு நான் இழுக்கிறாரு, ஒருவேளை நவாப்பழங்கிறத நான் சொல்லி குத்தி காட்டுறாரோ, விடக்கூடாது, வெளியே சொல்ல விடக்கூடாது, என் மறுவாதி என்ன ஆவறது. உடனே நாட்டாம தன்னுடைய பையில இருந்து நூறு ரூபாய் தாளை எடுத்து அப்படியே பாகவதத்தை காட்டிக்கிட்டாரு. வெளியே சொல்லிடாத, நூறு ரூபாய் தர்றேன் அப்படிங்கிற மாதிரி காட்டினாரு. நூறு ரூபாய பார்த்த பாகவதரு ஓவரா குஷி ஆயிட்டாரு. லேசா சாதகம் பண்ணதுக்கு இப்படி பாராட்டி நூறு ரூபாய் நோட்டை காட்டுறாரு நம்ம நாட்டாமுக்காரரு. நாட்டாமைய பார்த்து இன்னும் சிரிச்சுக்கிட்டே இன்னும் குரலை உயர்த்தி பாட ஆரம்பிச்சுட்டாரு பாகவதரு. ஐயோ நரகல் நவாப்பழம் அப்படிங்கறதான் அப்படின்னு ரெண்டு தடவை நான் பாடி காட்டுறாரோ. விடக்கூடாது, சொல்லவே விடக்கூடாது. அடுத்து ஐநூறு ரூபாய் தாளை எடுத்து அப்படியே காட்டினாரு. ஐநூற பார்த்ததுதான் தாமசம். பாகவதர் செம்ம குஷி ஆயிட்டாரு போங்க. பாடினாரு. அப்படி பாடினதை கேட்ட நாட்டாமைக்கு செம கடுப்பாய் போச்சு. கோபம் சிவ்வுன்னு தலைக்கு ஏறி போச்சு. ஒரு முடிவோட விறு விறு விறுவிறுன்னு மேடைக்கு போனாரு. மைக்க பிடிச்சாரு, கத்தி விட்டாரு. யோ பாகவதரே நிறுத்தும் ஐயா, நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், காலையில இருந்து என்ன மிரட்டிக்கிட்டே இருக்க, நரகளுக்கு பக்கத்துல நவாப்பழம் அப்படிங்கிற விஷயத்தை தானே நீ சொல்ல போற, அதுக்கு தானே அப்படின்னு இழுத்துக்கிட்டே இருக்க, நீ என்னையா சொல்றது? நானே சொல்றேன். ஆமா ஐயா, நரகளுக்கு பக்கத்துல கிடந்த நவாப்பழத்தை நான் எடுத்து சாப்பிட்டது உண்மைதான், அதுக்கு இப்ப என்னன்ற? எதுவுமே புரியாம நின்னாராம் பாகவதரு. சேதிய கேட்டு ஊரு பூரா நாட்டாமைய பார்த்து ஒரே சிரிப்பானியா சிரிச்சதான். இப்படித்தான் கலங்கி போன மனசு கண்டபடி யோசிக்கும், பேசிக்கும், மாட்டிக்கும். விதைபடும் சந்தேக புத்தி உள்ளுக்குள்ளேயே விரவி பரவி வீழ்த்தாமல் விடாது. இந்த மனசும் மணி பர்சும் ஒண்ணுதாங்க, இறக்கி வைக்கும் வரை கனமாத்தான் இருக்கும்.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான.